நமது பள்ளி தலைவர் அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில் வந்து ரொம்ப சந்தோஷமாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்களை பள்ளியின் சார்பாக வருக.
ஓடி இருந்தார் வெள்ளை உள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி வரை. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? தன் வீடு பார்க்காமல் வாழ்ந்து பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவரை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? பதவி இருந்தாலும் பதவி போனாலும் உதவி புரிவாரம்மா. தன்னை பெற்ற தாயை விட பிறந்த நாடுதான் பெரிது என்பாரம்மா. ஆற்று நீரையே அணைகள் கட்டியே தேங்க வைத்தாரம்மா. அங்கு தேங்கும் நீரில் மின்சாரம் எடுத்து
வந்திருக்காங்க. அப்போ அவ்வப்போது நமது செய்தியை வந்து வெளியே கொண்டு போயிட்டு நம்ம
படித்தவங்க வந்து 34 லட்சம் பேர் தான். ஆனா காமராஜர் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகாக ஒரே அவர்கள் பேச்சாற்றல், எழுத்தாற்றல், அவருடைய ஆங்கில புலமை அனைத்திலும் பல்வேறுபட்ட நிலைகளில், அரங்குகளில், உலகரங்கில் அவரை பற்றிய செய்திகளை நீங்கள் தெரிந்து கொண்டு காமராஜர் எவ்வாறு வாழ்ந்தார், வாழும் காலத்தில் எவ்வாறு அவர் மக்களிடத்தில் நல்ல மதிப்பை பெற்றார், ஏழை எளிய குழந்தைகளுக்காக எவ்வாறெல்லாம் அவர் அரும்பணியாற்றினார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்றைய காலகட்டத்தில் வருமானம் இல்லாத அன்றைய காலகட்டத்தில் அரசை மிக சிறப்பாக
கொண்டு போறதில்ல, முழுசா கொண்டு போப்பா. சரியா? ஏய் 12th, ரெண்டு ரெண்டு எடுக்கக்கூடாது. ரெண்டு எடுத்தேன்னா தெரிஞ்சு போயிடும். ஆளுக்கு ஒண்ணுதான். ஒரு ஆளுக்கு ஒரு செடி தான்ப்பா. நாலு நாலு அஞ்சு அஞ்சுன்னு எடுத்துட்டு போக கூடாது. போய் கொண்டு போய் இங்க கொடுத்துட்டு வா. ரெண்டெல்லாம் எடுக்காதீங்க. ஏய் 12th, அங்க எடுத்து கொண்டு கொடுத்துருவா, எடுக்காத போ. ஏய் அமைதியா இருமா, டீச்சர் தருவாங்க. ஒரு ரெண்டு ஆள் மட்டும் நின்று எடுத்து கொடுமா. இல்லாட்டி பையன் பக்கத்துல பக்கத்துல கொடுத்துடுமா. இல்ல, எல்லாரும் உண்டு, உட்காரு. டீச்சர், முதல்ல இந்த பிள்ளைங்களை கொஞ்சம் சரி பண்ணுங்க. இங்க வாங்க பிள்ளைங்களை.
அந்த பாப்பா மூஞ்சி மறைக்காதீங்க.
வாங்க, பின்னாடி கொடுமா. இல்லாட்டி எல்லாரும் எந்திரிக்க வைக்காத. உட்காரு முதல்ல.
உட்காரு. எல்லாருக்கும் தரணும். நீங்க பிச்சை எடுக்கிறது போல அப்புறம் யார் வாங்கினா உட்காரணும், கீழே எழுந்திருக்க கூடாது. வாங்கும்போது
எனக்கா?
கொடுத்தாச்சுன்னா வச்சிருங்க. நீங்க திரும்ப எடுத்து நூறு கையில கையில நீங்க வாங்குங்க பிள்ளைங்க. எனக்கு வந்து டேய், இங்க பாரு. டீச்சர் நீங்க கீழே இருந்தா இங்க கொண்டாந்து வாங்க. அந்த போட்டோ எடுக்கிறாங்க. நான் கரெக்டா எடுக்கிற போட்டோ டீச்சர்.
ஆனால் நல்லா இருக்காது.
சத்தம் போடாம அமைதியா பாருங்க.